திருவாரூரில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவாரூர் விளமல் பகுதியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் கிராமப்புற சுகாதார திட்டத்தை செயல்படுத்துவதன் 25ஆம் ஆண்டு தினத்தினை முன்னிட்டு சாலை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சாலை விழிப்புணர்வு பேரணியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட், ஊரக முகமை திட்ட இயக்குநர் பல்லவி வர்மா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்டுவது அவசியம் குறித்து இருசக்கர வாகன ஹெல்மெட் பேரணி மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் கடைபிடித்து விபத்தை தவிர்ப்போம் உள்ளிட்ட சாலை பாதுகாப்பு வாசகங்கள் குறித்த பதாகைகளை ஏந்தியபடி விளமல் முதல் ஆயுதப்படை மைதானம் வரை சென்று நிறைவு செய்தனர். இதில் துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன், வருவாய் கோட்டாட்சியர் சத்யா, வட்டாட்சியர் ஸ்டாலின் மற்றும் காவலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.